உடல் வறட்சி, இந்த சருமத்தில் ஏற்படக்கூடிய வறட்சி அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கும். இந்த சரும வறட்சியை நம்ம எப்படி சரி செய்யலாம்? உடல் வறட்சின்னு சொல்கிறது ஸ்கின்ல மட்டும்தான் நமக்கு ட்ரைனஸ் இருக்குமா, இல்லை வேறு பகுதிகளில் நமக்கு வந்து ட்ரைனஸ் ஏற்படுமா? நிச்சயமாக ஏற்படும். என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு ஸ்கின்ல ட்ரைனஸ் இருக்கிற மாதிரி உடல் உள்ளுறுப்புகளில் மூட்டுக்களில் நமக்கு வறட்சி அப்படின்றது ஏற்படும், டீஹைட்ரேஷன். ஸோ இந்த கண்டிஷன் இருக்கும்போது நம்ம உடலோட இயக்கம் சரிவர நடக்கவே முடியாது. அதாவது என்னென்னா, நார்மலாக மூட்டுக்களில் வந்து ஒரு வறட்சி தன்மை ஏற்பட்டுச்சுன்னா நம்மளால் ஒரு சரியான ஒரு வாக்கே இருக்காதுன்னு சொல்லலாம். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள், மூட்டு எலும்பு தேஞ்சிடுச்சுங்க, சைனாவியல் ஃப்ளூயிடே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த சைனாவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்கிறது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த ஃப்ளூயிட் இருக்கும். என்னென்னா ஒரு லூப்ரிகேஷனுக்காக ஈஸியாக வந்து மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு. இந்த ஃப்ளூயிட் நமக்கு குறையும் பொழுது உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது.